பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமாக நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டுட்ருக்க ஒரு விஷயம், அதாவது எங்களுக்கு காசு தேவைப்படுது, எங்களுக்கு காசை வந்து அதிகரிக்கக்கூடிய ஏதாவது ஒரு இபாதத்தை சொல்லிக் கொடுங்க, ரொம்ப எளிமையாக இருக்கணும், தொழுகை இல்லாத நேரத்துலேயே ஓதுற மாதிரி இருக்கணும், எங்களுக்கு எவ்வளோ காசு தேவையோ அந்த இபாதத்தின் மூலமாகவே நாங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. எங்களுக்கு 50,000 ரூபா வந்து இப்போதைக்கு கடன் இருக்குன்னுலாம் சொல்கிறீங்க. அனைத்துக்குமே இந்த ஒரு அமல் போதும். ரொம்ப எளிமையான அமல். இதை யார் வேணால் ஓதலாம். ஓதவே தெரியாதவங்க கூட ஓதக்கூடிய ஒரு எளிமையான அமல்னு சொல்லலாம். அல்லாஹுடைய ஒரு சிறப்பு இஸ்மு. இந்த இஸ்மை மட்டும் நீங்கள் ஒரு சில தினங்களுக்கு தொடர்ந்து எல்லா நேரங்கள்லேயும் ஓதி வந்து பாருங்கள். உங்களுடைய பணப்பிரச்சனை அடியோடு நீங்கும். நீங்கள் எவ்வளோ காசு கேட்குறீங்களோ அதை விட அதிகமான காசை அல்லாஹ் தருவான். நீங்கள் இப்போ என்னென்ன நிலைமையிலலாம் இருக்கீங்களோ, அதாவது வறுமையில் இருந்தாலும் கூட அல்லாஹ் உங்களை செல்வந்தனாக்குவான். ஏன்னா இது செல்வ சீமானாக்கக்கூடிய திக்ராக இருக்குது. இதை ஓதியவர்கள் வந்து கடனில், வறுமையில், இன்னும் வந்து பிறரிடத்துல கையேந்தக்கூடிய நிலைமையில இருக்க மாட்டாங்க. அவர்களுடைய கையை அல்லாஹுவே எப்போதும் நிரப்பி வைப்பான். உங்களிடத்துல இருக்கக்கூடிய செல்வத்தில் ஒரு பரக்கத்தையும் கொடுத்து இன்னும் உங்களுக்கு வேணுங்கிறத அதை உங்களை தேடி அல்லாஹ் வர வைப்பான். அப்படி ஒரு சிறப்புமிக்க ஒரு இஸ்முன்னு சொல்லலாம். இந்த இஸ்மு செல்வத்துக்கு ரொம்பவே உகந்தது. ஏன்னா இது வந்து அல்லாஹ்விடத்துலேருந்து செல்வத்தை பெற்றுத்தரக்கூடிய மற்ற எல்லா இஸ்முகளை விட தலை சிறந்தது. அந்த இஸ்மு தான் அல் கனியு. அல் கனியுனா செல்வந்தன் அர்த்தம். இப்போ நம்ம ஒருத்தவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை கேட்குறோன்னா அவங்க யாராக இருக்கணும்னா அதை கொடுக்கறதுக்கு சக்தி படைத்தவங்களா இருக்கணும். இப்போ அல்லாஹ்விடத்துல நம்ம செல்வத்தை கேட்குறோன்னா அல்லாஹ் யாராக இருக்கணும்? செல்வத்தை கொடுக்கக்கூடிய செல்வந்தனாக இருக்கணும். அப்போ அல்லாஹ்விடத்துல அவன் செல்வந்தன்னு சொல்லக்கூடிய அந்த இஸ்மையை நம்ம ஓதும் போது நமக்கு அல்லாஹு செல்வத்தை வந்து அதிகரித்து கொடுப்பான். நீங்கள் வந்து 10 ரூபா கேட்டால் அல்லாஹ் உங்களுக்கு 100 ரூபாவாக கொடுப்பான். நீங்கள் கேட்குறதை விட 10 மடங்காக 100 மடங்காக உங்களுக்கு செல்வ வாரி வாரி கொடுக்கக்கூடியதாக இந்த ஒரு திக்ரு இருக்கும். உங்களுடைய செல்வ நிலைமையே வந்து உயர்ந்து கொண்டே போகும். இந்த இஸ்மையை நீங்கள் எப்போ ஓதணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்மு ஓதற்கு ஒழு இருக்கணும், தொழுகை இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம எந்த நேரம் வேணால் இந்த இஸ்மையை ஓதிக்கலாம். இதை நீங்கள் அதிகமான எண்ணிக்கையில் ஓதி வரும்போது அந்த ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்கிறாங்க. அதிகமான எண்ணிக்கை அப்படிங்கும்போது சீக்கிரமே செல்வத்தை அடையணும்னு ஆசைப்படுறவங்க எல்லா நேரங்கள்லையும் நம்ம வந்து வேலை செய்யும் போதும் சரி, வீட்டில் சும்மா உட்காந்துருக்கும் போது, நடக்கும் போது, பிரயாணத்தில் வந்து நம்ம இருக்கும் போதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய வேலைகளில் என்ன பண்ணலாம்னா இந்த திக்ரை அதிகமாக ஓதலாம். இந்த இஸ்மை சொல்லி அல்லாஹுவை அழைக்க அழைக்க அல்லாஹ் வந்து என்னை எந்த பெயர் கொண்டு அந்த அடியான் அழைக்கிறானோ அதற்கான பதிலை நான் கொடுப்பேன் இருக்கான். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த பெயர் கொண்டு அழைக்கும் போது நமக்கு செல்வத்தை அதிகப்படுத்துவான். அதுலேயும் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல இப்படிலாம் நம்ம ஓதும் போது என்ன ஆகும்னா வியாபாரத்தில் பரக்கத்து அதிகமாகும். இன்னும் வியாபாரத்தில் நிறைய ஆட்கள் வருவாங்க, லாபங்கள் கிடைக்கும். அதன் மூலமாகவும் நம்மளுடைய நிலைமை உயர்த்தப்படும். அதனால் எனக்கு கடன் இருக்குது, காசு பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து நல்லா செல்வமாக வாழணும், அதே மாதிரி வந்து சொந்த வீடு இருக்கணும், எல்லாமே ஆசைப்படுறவங்க அதிகமாக இந்த இஸ்மை ஓதிக்கொண்டே இருங்க. இதை ஓத ஓத உங்களுக்கு வருமானமும் அதிகரிக்கும், செல்வமும் அதிகரிக்கும், உங்களுடைய நிலைமையும் உயர்த்தி கொண்டே அல்லாஹ் போவான். அல்லாஹுடைய ஒவ்வொரு இஸ்முக்கும் அதற்குரிய சிறப்பை அதை ஓதுபவர்கள் அனுபவிப்பாங்க. இதை ஓதி நீங்கள் செல்வத்தை அடைந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.